இரக்கத்தின் வாசல் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியும் சில காரியங்களை சொல்லணும் நான். அதற்காக இந்த கிராமத்தில், அதாவது எஸ்டேட்டில் இடத்த வாங்கலை, அதை நீங்கள் சொன்னால் தான் இது வரைக்கும் ஒன்றும் எனக்கு கூப்பிட்டு சொல்லணும், நீங்கள் வாங்கன்ட்டு ஏதோ ஒரு எனக்கு ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையான ஒரு வார்த்தைகள் கிடச்சுன்னா அதை செய்யலாம். அப்படி இல்லைன்னா அது நல்ல ஒரு இடமா இருக்கிறதுனால அது போயிடும். போயிடுச்சுன்னா வேறு யாராவது வாங்கிக்குவாங்க. அதுக்குள்ளே நான் ஒரு 4-5 இடத்த வாங்கியிருக்காங்க. இது 6வது இடம். இப்போது போகிற வாரத்தில் அடுத்த சைட்டையும் வாங்கிட்டுருக்குறாங்க. இப்போ அவங்க சொல்கிறாங்க, வாங்கிட்டாங்கன்னா அப்புறம் நீங்கள் எங்கள்கிட்ட ஒன்றும் சொல்லக்கூடாது. வாங்கவே இல்லை, அந்த அனுப்புன அந்த காணிக்கையை மாத்திரம் வச்சிட்ருக்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒருவேளை ஆண்டவருக்கு சித்தம் இல்லைன்னு சொன்னால் நான் அதை ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் ஆண்டவருடைய சித்தம் வேணும், நம்முடைய முயற்சியும் வேணும். என்னால் அதை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறதுனால எனக்கு ஒரு ஆசை, மறுபடியும் அதே எஸ்டேட் கிராமம் அவர்களுக்கு மத்தியில் மறுபடியுமாக தேவனுடைய அன்பை சொல்லணும். ஏன்னு சொன்னால் நான் அதிகமாக என்னை இந்து மக்கள் நேசிக்கிறேன். எல்லாம் அந்த நாள் இருந்து எல்லா மத மக்களையும் பவுல் சொன்னது போல் எல்லாருக்கும் நான் எல்லாமானேன்னு சொல்லி அவங்கள்ட்ட போனால் நீங்கள் உங்கள் ஜாதி தான், நான் இப்படித்தான் அப்படித்தான் அவங்களோடையே இருப்பேன். அவங்கள கடிக்கிறது இல்லை. இதை செய்யாத, பொட்டு வைக்காத, மஞ்சள் போடாத, அதை பண்ணாத, இதை பண்ணாத அப்படின்னு எல்லாம் சொல்கிறதில்லை. ஏன்னு சொன்னால் அந்த இந்து பரம்பரையிலிருந்து தான் நானும் வந்தேன், நாங்களும் வந்திருக்கோம். அதனால் எங்களுக்கு தெரியும், சமயம் வரும்போது உள்ளத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டா எனக்கு அதுதான் பெரிய அதை வாங்கிட்டு அவங்க ஆசீர்வாதத்தை வாங்கிக்கணும். நான் தான் சொன்னேனே, ஒரு சின்ன ஒரு சிகரெட்டு துண்டு ஒரு சகோதரனுடைய வாழ்க்கையில் பெரிய ஆசீர்வாதத்தை இழக்கிற மாதிரி இருந்தது. அது போல் அப்படிப்பட்ட ஒரு சின்ன விசுவாசம் இல்லைன்னா கூட நம்முடைய வாழ்க்கையில் அப்படி நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது. அதுக்காக தான், சரியா? அதனால மறுபடியுமா எனக்கு அப்படிப்பட்ட மக்கள், எனக்கு அந்த வீடுகளை பார்த்த உடனே அந்த கிராமத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு கொண்டு போனோம். அதனால நீங்கள் யோசனை பண்ணுங்க. நீங்கள் இது ஒரு ஊழியமாக நீங்கள் செய்யுங்க, இல்லைன்னா நீங்கள் கட்டுங்க. <laughs> நீங்கள் ஒரு ஆலயத்தை உங்கள் வாழ்க்கை முடியறதுக்கு முதல்ல கட்டிடுங்க. என்னையா என்ன நம்ம செய்கிற எத்தனையோ காரியங்களில் கர்த்தருக்குன்னு ஒரு ஆலயம் கட்டுறது, ஒரு சேவை செய்யறது, ஒரு ஊழியம் செய்யறதெல்லாம் சிறப்பானது. தோன்றினா புகழோடு இருக்கிறீங்க, ஏதாவது ஒன்று சாதிச்சுட்டு போயிடணும். பின்னாடி வருகிறவங்க சிலர் அப்பா அப்படி இருந்தாரா என்ன அப்படின்னெல்லாம் கேட்கக்கூடாது. சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழணும், சந்ததியும் அதே பின்பற்றும். சரி, கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எந்த கண்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் எங்கள் அனைவருடைய இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. ஆமென். கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த வாரமும் அடுத்த வாரமும் எனக்கு சில காரியங்களை சொல்லும் பொழுது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நீங்கள் சொல்கிறீங்க எல்லா வாரமும் நல்லா இருக்குது, நீங்கள் சொல்வீங்க இந்த வாரம் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா அப்படிம்பாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அடுத்த வாரம் போன வாரம் விட இந்த வாரம் நல்லா இருந்துச்சுங்கிறீங்க. அதுபோல் இந்த வாரத்தில் சில காரியங்களை அது கொஞ்சம் யோசிக்க தோணும், அப்படி பேசுகிறேன். அடுத்த வாரத்திலையும் சில காரியங்களை எனக்கு பிடிச்சமான ஒரு காரியங்களை பேசுகிறேன், கவனிங்க. நேரம்தான் பத்துறதில்லை எனக்கு. இந்த தமிழன் டிவிக்காரர் எனக்கு ஒரு 10 நிமிஷம் இலவசமாக கூட்டி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், அவங்கள்ட்ட கேட்கணும். அதனால பத்துறதில்லை, நிறைய பேசணும்னு ஆசை. கர்த்தர் சொல்லிகிட்டே இருப்பார், அதை பேசிகிட்டே இருக்கிறது தான். அது அவங்க இப்படி நினைப்பாங்க, இவங்க இப்படி நினைப்பாங்க அப்படின்னெல்லாம் இல்லை. ஏன்னா கர்த்தருடைய கிருபையில் நானெல்லாம் அவர் பேசுகிறார், அதனால எனக்கு பயமே இல்லை. நான் சொல்லிடுவேன், நான் இல்லை, நாங்கள் உட்காந்து முழங்கால் படி போட்டு இதுக்கு முதல்ல நான் வந்து அங்கே ஜெபம் பண்ணிட்டு நான் பேச மாட்டேன், நீங்கள் தான் பேசணும், எனக்கு தெரியாது. அதே போல் நான் தியானம் பண்ணுறது ரொம்ப நேரம் பண்ணுவேன், அதிகாலையில் ராத்திரியில் அப்படித்தான் பேசிகிட்டு இருக்கேன். எடுத்தம் கவுத்த அப்படி இல்லை. பேசி முடிச்சதுக்கப்புறம் பலிபீடத்தில் போய் முழங்கால் படி போட்டு ஆண்டவரே பேசிட்டேன், எப்படி பேசினேன்னு தெரியாது, நீங்கள் தான் பேசியிருக்கீங்க, அதனால் மக்களுக்கு மத்தியில் அது ஆசீர்வாதமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அதனால தாறுமாறாக பேசுறதில்ல, வேதத்துக்கு புறம்பானது பேசுறதில்ல. எனக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு ஒன்றுமே யாருக்கும் தெரியாதுங்க. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. கற்றது கைமண் அளவு தான், கல்லாதது உலக அளவுன்னு சொல்லி. அதனால எனக்கு தெரியும், எனக்கு நான் ஒன்றும் இல்லைன்னு, எனக்கு ஜீரோ அப்படின்னு தெரியும். ஆனால் கர்த்தருடைய கிருபையில் வாழ்ந்து வருகிறேன், ஊழியம் செய்துட்டு வருகிறேன், இன்னும் செய்யணும்னு ஆசைப்படுறேன். நீங்கள் ஜெபம் பண்ணணும். கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாயனஹள்ளி பெங்களூர்லேருந்து ஒரு சகோதரி, மஞ்சுங்கிற ஒரு சகோதரி, ஃபோன் நம்பர் இருக்குது. அவங்க இன்ன வரைக்கும், நேற்று வரைக்கும் என்கிட்ட பேசினாங்க சில காரியங்கள். அவங்க என்னை கூப்பிட்டு சொன்னாங்க, சிஸ்டர் நான் உங்கள் நிகழ்ச்சியை பெங்களூரு, பாம்பே, டெல்லி எல்லா இடத்துலையும் பார்க்குறாங்க நீ அது சாட்சியை சொல்லிட்டு இருக்கு, இன்னும் சொல்வேன். அவங்க சொன்னாங்க, பெங்களூர்லேருந்து மஞ்சு, அம்மா உங்கள் நிகழ்ச்சிகளை நாங்கள் தவறாமல் பார்த்துட்ருக்குறோம். என்னுடைய பிள்ளைக்கு கல்யாணமாகி கர்ப்பஸ்திரியாக இருக்குது, இப்போது நிறமாசம் ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம். காலையில் கொண்டு போய் அட்மிட் பண்ணேன். அது பின்னால் ஒரு 15 கேஸ், ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், ஒரு 15 பிள்ளைகளை கொண்டு வந்தாங்க. வந்த உடனே 1 மணி நேரம், அரை மணி நேரம், 2 மணி நேரம் குழந்தை பிறந்துட்டே இருக்குது. 15 பிரசவம் ஆயிருச்சு. என் பிள்ளைய காலையில் முதல்ல நான் தான் போனேன். இது வரைக்கும் பிரசவம் இல்லை. அந்த பிள்ளை அழுகுது. அதை பார்க்கும்போது என்னால் பொறுக்க முடியல. அதை வார்டில் தான் உட்கார வச்சிருக்கிறாங்க. அந்த பிரசவ சமயத்தில் தான் உள்ளே கூட்டிகிட்டு போவாங்க. இந்த புள்ள துடிக்கிறத பார்த்து என்னால் தாங்க முடியல. அதனால் இப்போ நான் வந்து வெளியில் நின்று நான் ஜெபம் பண்ணுறேன், ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில். நீங்கள் ஜெபம் பண்ணீங்கன்னா கர்த்தர் அற்புதம் செய்கிறார், எனக்கு தெரியும். நான் கண்ணால் பார்க்கலன்னாலும் உங்கள் செய்திகளை காதால் கேட்குறேன். அதனால நான் விசுவாசத்தோடு இருக்கேன். இப்போ நீங்கள் ஜெபம், இதுக்கு மேலே அந்த பிள்ளையினாலும் பொறுக்க முடியாது, என்னாலையும் பொறுக்க முடியாது. டாக்டர்ஸ் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, என்னம்மா பண்ணுறது, ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது, அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சிசேரியன் தான், அறுவை சிகிச்சை தான், இல்லைன்னா பிள்ளைக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, காலையில் வந்தது பின்னால் வந்தவங்கெல்லாம் பிறந்துருச்சு. அதனால ஆப்ரேஷன் செய்யறதுக்கு நீங்கள் ரெடியாக இருங்க, யாராவது வர சொல்லணும்னா சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த நேரத்தில் எனக்கு ஒன்றும் தெரியல, ஆண்டவர் உங்களை காட்டினாரு. அதனால நீங்கள் ஜெபம் பண்ணீங்கன்னா நிச்சயமாக கர்த்தர் அற்புதம் செய்வார். நான் உள்ள உடஞ்சி போய் ஜெபம் பண்ணேன். ஏன்னா நான் ஒரு பெண், பிரசவங்கிறது உலகத்திலேயே வந்து பெரிய வலி என்னன்னா பிரசவ வலி தான். அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அப்போ நான் மனதுருகி, ஆண்டவரே அது ஏன் பிள்ளை ஆண்டவரே, அதனால சுகப்பிரசவத்தை கட்டளையிடுங்கன்னு சொன்ன ஆவியானவர் எனக்கு வெளிப்படுத்தினார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் குழந்தை நார்மலாக பிறக்கும் நீ சொல்லு அப்படின்ட்டார். நான் கூப்பிட்டு சொல்லிட்டேன். அப்போவே ஜெபத்தை முடித்த உடனே ஒரு நிமிஷம் சொன்ன இந்த மாதிரி நார்மல் டெலிவரி, உள்ளே போங்க அப்படின்னுட்டேன். இவங்க உள்ளே போனாங்களா, போன உடனே ஒரு குழந்தையுடைய அழுகுரல் கேட்டுச்சான். ஹா வா வா நினைச்சாங்களே, விசுவாசம் தானே பெரியது. அப்புறம் சொன்னாங்களா, நார்மல் டெலிவரி, குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு. ஆண்டுடைய நாமத்துக்கு கோடா கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். பிரசவம் அப்படிங்கிறத பற்றி சில காரியங்களை நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அறிவில், எனக்கு அறிவில்லை, எனக்கு தெரியும், கிருபை தான் இருக்குது என் கூட. அறிவு, ஞானம், அழகு, அந்தஸ்து, சொத்து அதெல்லாம் ஒன்றும் கிருபை என்னோட கூட இருக்குது, தேவ கிருபை. அதை வச்சு தான் பேசிட்டு இருக்கிறேன். சரியா? பிரசவம் அப்படிங்கிறது பவுலை எடுத்துக்கும் போது கர்ப்ப வேதனைப்படுகிறேன் அப்படின்ட்டு ஜனங்களை பார்த்து சொல்றார். எனக்கு அதை படிக்கும்போது இந்த மனுஷன் ஆம்பளை கர்ப்ப வேதனைப்படுது என்ன? கர்ப்ப வேதனை பத்தி இந்த பவுலுக்கு என்ன தெரியும்? யாருக்கும் தெரியாது. எந்த பெண்களுக்கு, குழந்தை பிறக்காத பெண்களுக்கு தெரியாது. யாருக்கு இந்த பிரசவமான பெண்களுக்கு தான் அந்த கர்ப்ப வேதனை தெரியும். இவ்வளோ டாக்டர்ஸ் இருப்பாங்க, டாக்டர் படிச்சிருப்பாங்க, பிரசவ நேரத்தில் அவங்க பிரசவத்தை எடுப்பாங்க. அவங்களுக்கு அந்த வலி தெரியுமா? தெரியாது. நர்ஸுகள் இருக்காங்க, அம்மா அப்பா அவங்க கடவுள்களை சொல்லிட்டு அப்படியே கதறும்போது அந்த நர்ஸுகள்கிட்ட பாவம் பாவம்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய வாங்கிக்கவும் முடியாது. அதை அது எப்படி வலிங்கிறத தெரியாத அனுபவம் இல்லைங்க. சரியா? அப்படி இருக்கும்போது இந்த பவுலுக்கு எப்படி தெரியும்? வெளிநாட்டில் பிரசவமாகும்போது மனைவி பிரசவத்தில் கணவனை கொண்டு வந்து நிறுத்துவாங்களா, பாரியா எவ்வளோ கஷ்டப்படுற, நீ எப்படி திட்டிருப்ப, எப்படி அடிச்சிருப்ப, கோவிச்சிருப்ப, பாரு படுற பாட. அவன் பார்ப்பான், பார்த்துட்டு அவன் ரொம்ப வருத்தப்படுவான். நான் நினைக்கிறேன் அவன் வருத்தப்படுறதோட மாத்திரம் இல்லை, இனிமேல் இனி ஒரு குழந்தை வேண்டாம், இதுக்கு நானும் காரணம் இந்த வேதனைக்கு, அதனால இனி குழந்தை வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் சொல்லிடுவேன், மனைவிக்கிட்டையும் சொல்லிடுவேன். இது வாங்கிக்கொள்ள முடியாது. அப்போ இது என்ன அனுபவம் இந்த பவுலுக்கு? நான் ரொம்ப சொல்லிட்டு இருக்க முடியாது. இந்த பவுலுக்கு என்ன அனுபவம் இல்லை. எதையும் நம்ம அனுபவிக்கிறது வேற, கேட்கறது வேற, பார்க்கறது வேற. அப்ப இந்த அனுபவம் வந்து ஆத்மாவில ஆவியிலே இந்த அனுபவத்தை பெற்றிருக்கிறார். கடவுள் சொல்லியிருப்பார் இல்லையா அந்த அனுபவத்தை. ஏன்னா எல்லாருக்கும் மத்தியில அந்த பவுலை எடுத்து உபயோகப்படுத்துறார் ஆண்டவர். அப்போ அப்படி மற்றவங்களுக்கு உண்மையாக ஆண்டவரை பற்றி பேசும்போது கொஞ்சம் ஞானம் கிடைக்கும், நமக்கு ஞானம் கிடைக்கும். ஆத்மாவில் ஆவியில ஆண்டவர் நிரப்புவார் யாராக இருந்தாலும். ஏன்னா உண்மையா செய்யறவங்களுக்கு அந்த அனுபவத்தை அந்த ஆத்மாவில் தருவார் ஆண்டவர். சரியா? ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும் கர்ப்பவேதனை என்னன்ட்டு, உருவாக்குனவர் அவர் தான். இப்படி பவுலுக்கு தெரிஞ்சுன்னா அதுதான் கர்ப்பவேதனை. ரெண்டாவது ஒரு சூரியனை காணாத முதிரா பிண்டம் அப்படின்னு சொல்றார். சூரியனை காணாத முதிரா பிண்டங்கிறது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அது ஒரு 4 மாசம், 4 மாசத்துல ஹார்ட் பீட் வரும்பாங்க, துடிக்கும் லேசா. பிரசவம் ஆனவங்க கர்ப்பஸ்திரீங்களுக்கு தெரியும். அப்போ ஒரு குழந்தை சின்ன இருதயம் துடிக்கும். அது மூக்கு வளர்ச்சி இருக்காது, காது வளர்ச்சி இருக்காது, கை கால் வளர்ச்சி இருக்காது. அது ஒரு ஷேப் அவ்வளோதான், ஒரு குழந்தை மாதிரி. அப்போ அந்த குழந்தை திடீர்னு வயிற்றுக்குள்ளேயே செத்து போயிருக்குன்னு வைங்க அப்படின்னு சொன்னால் அதை எடுத்து உடனே என்ன பண்ணுவாங்க, வாங்க வாங்க இந்த மாதிரி அபார்ஷன் ஆயிடுச்சு, கர்ப்பப்பை வீக்கோ வேற ஏதோ ஆகாரமோ இல்லை கீழே விழுந்தோ ஏதோ பயணம் செய்தோ அது கர்ப்பம் வந்து அது அபார்ஷன் ஆயிடுச்சுன்னா உடனே அதை வாங்க வாங்க வந்து பாருங்க, அது சூரியனை காணாத முதிரா பிண்டம். அதை யாருக்கும் தெரியாது, வெளிச்சத்தை பார்க்காது, வெளிச்சத்தில் அதுக்கு கொண்டு போக மாட்டாங்க. அது சூரியனை தெரியாது, யாரும் அதை பார்க்க முடியாது, அதுவும் யாரையும் பார்க்காது. அதை என்ன பண்ணுவாங்க, உடனே அந்த தாயிட்ட கூட காமிக்க மாட்டாங்க. உடனே தோட்டத்தில் ஒரு குழி தோண்டி அதை புதைச்சிருவாங்க. ஆனால் அது ஒரு உருவம், அது ஒரு குழந்தை. என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு அப்படிப்பட்ட ஒரு அபார்ஷன் நடந்தது. நானும் ரொம்ப ஆசையாக இருந்தேன், ஐயோ 4 மாதம் எப்படி இருக்குமோ அந்த குழந்தை, மூக்கு எப்படி இருக்குமோ, கண்ணு எப்படி இருக்குமோ, எப்படி வளர். ஆனால் அபார்ஷன் ஆயிருச்சு. அப்போ அதை எனக்கு கூட காமிக்கல முடியும். அதுக்கு தான் பேர் முதிரா பிண்டம், சூரியனை காணாத முதிரா பிண்டம். இந்த பவுலுக்கு என்னங்க தெரியும் <laughs> சொல்றதுக்கு? அதுவும் ஆவியில ஆத்மாவில உணர வைக்கிறார் ஆண்டவர். மூன்றாவது ஒரு காரியம் அகால பிறவி. நான் ஒரு அகால பிறவி அப்படிங்கிறார். வசனம் எல்லாம் சொல்லிட்டு இருந்தேன்னா பேச முடியாது. ஒரு அகால பிறவி அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன அகால பிறவி? ஒரு 3 குழந்தைகள் உள்ள ஒரு பெற்றோர் எனக்கு தெரியும். நல்ல பக்தி உள்ளவங்க. அவங்களுக்கு 3 குழந்தையோட குடும்ப கட்டுப்பாடு, ஃபேமிலி பிளானிங் பண்ணியாச்சு அவருக்கு. அப்போது அவர் பண்ணிட்டார். இந்த அம்மா வந்து 4 மாதம் ஆன உடனே வாமிட் வருது, தலை சுத்தல் வருது, என்ன எப்படி இருக்குது? அவங்களுக்கு குழந்தை பிறக்காதுன்னு நல்லா தெரியும், அவருக்கும் தெரியும் அவங்களுக்கும் தெரியும். அப்போ எப்படி என்ன ஆச்சு அப்படி வா வா அப்படின்னு கூட்டு போய் இருக்கிறார். கூட்டு போன உடனே டாக்டர் சொன்னாங்களா, இது கன்சீவ் ஆயிருக்குது, கர்ப்பவதியாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உடனே இவருக்கு ரொம்ப அதிர்ச்சி, அந்த அம்மாவுக்கு சின்ன வயசு 2 பேர், அவங்களுக்கும் அதிர்ச்சி. என்ன சொன்னீங்க, கர்ப்பமா? இல்லையே, நான் அந்த மாதிரி நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டேங்கிறார் அவரு. அந்த அம்மா அழுகுது, ஐயோ ஏன் என்ன ஆச்சுன்னு. உடனே சொந்த பந்தம் எல்லாம் கொஞ்சம் சந்தேகப்படுவாங்க இல்லையா, எடுத்ததுமே அப்புறம் தானே நார்மல் ஆகிறது, எடுத்ததும் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுங்கிறாங்க இல்லையா. அப்படி எதுவும் நம்ம எடுத்தும் தீர்மானம் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் தவற உணர்ந்து கொண்டு அப்படின்னு சொல்லுவோம். இது மனித இயல்பு. சந்தேகம் வந்திருக்கு. அப்புறம் எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லாம் சொன்னாங்களே, பக்தி உள்ள பொண்ணு உன் மனைவி, நீயும் ஒரு பக்திமானா இருக்கிற, உங்களுக்குள்ள இந்த சந்தேகமெல்லாம் வரக்கூடாது, டாக்டர்கிட்ட செக் பண்ணலான்னு சொல்லி டாக்டர்கிட்ட செக் பண்ணும்போது டாக்டர் சொன்னாங்களாம், இது ரேர், எப்போவாச்சும் ஒரு தடவை யாருக்காச்சும் ஒரு தடவை வரும். அது என்னன்னு சொன்னா அந்த நரம்பு அதை வந்து நாட் போடுவாங்களாம். அந்த செமன் போற அந்த அந்த கரு விந்து போகிற அந்த டியூபை வந்து முடிச்சு போ. எனக்கு தெரியாது, நான் டாக்டர் இல்லை, டாக்டர் படிக்கல. ஆனால் என்னுடைய ஊழியங்களெல்லாம் பார்த்த கிராமம் அங்கே இங்கே எல்லாம் ஊழியத்தை வந்து பார்த்தவங்க ஒரு பெரிய ஸ்தாபனத்தில் சென்னையில் எனக்கு டாக்டரேட் பட்டம் கொடுத்துருக்காங்க. பாஸ்டர், லேடி பாஸ்டர் பட்டமும் எனக்கு இருக்குது. அதெல்லாம் போட மாட்டேன். அதை சொல்கிறதுக்கு இதை சொல்கிறேன்னு சொன்னால் எனக்கு தெரியாது, அந்த டாக்டர் பட்டம் வேற, இந்த டாக்டரேட், சரியா? அப்போது இந்த நாட் போடுறதுனால அது கொஞ்ச நாள் ஆன உடனே அந்த அந்த நாட்டை அந்த அந்த முடிச்சு விட்டு ஜாயிண்ட் ஆயிருமா அந்த நரம்பு. அப்போ அதில் மறுபடியும் போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் உணர்ந்தாங்க. 2-3 டாக்டர்ஸை கேட்டிருக்கிறாங்க, எல்லாருமே அப்படி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க சமாதானமாக ஒரு குழந்தை பிறந்துச்சு, வளர்த்தாங்க சந்தேகம் இல்லாமல். பிறந்ததுக்கப்புறம் டிஎன்ஏன்னு சொல்லிட்டு ஒரு அதையும் கூட பார்த்தாங்க. அந்த குழந்தையுடைய ரத்தமும் தகப்பனுடைய ரத்தத்தை பார்த்து அதை நல்லாவே தெரிஞ்சு நம்ம குழந்தை தான் இது, இப்படி ஆகுது சிலருக்கு. அகால பிறவி அப்படிங்கும்போது இது தேவையில்லாத ஒரு குழந்தை இல்லையா? தேவையில்லாத நேரம், தேவையில்லாத குழந்தை, தேவையில்லாத ஊரில், நினைக்காத நேரத்தில். எங்களுக்கு அவ்வளவுதான், இந்த 2 குழந்தைகளை பார்க்கறதுக்கே கஷ்டம், இதுக்கு மேலே எங்களுக்கு குழந்தை வேண்டாம். தேவையில்லாத குழந்தை, அது தேவையில்லாம பிறக்கிறது, நினைக்காத நேரத்தில் பிறக்கிற குழந்தைகளுக்கு பேர் நான் சொல்றேன், வேற எங்கேயும் படிக்கல, அகால பிறவிங்கிறது அதுதான். இதுக்கு வேற மற்றவங்க நீங்க என்ன சொல்றீங்களோ எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச அந்த சின்ன மூளையில நான் சொல்றேன், அகால பிறவி அப்படிங்கிறது இதுதாங்க அகால பிறவி, தேவையில்லாத ஒரு பிறவி. அவர் சொல்றாரு நான் ஒரு அகால பிறவின்னு. இதுக்கு மேல அவர் எப்படி தாழ்த்துவார்னு எனக்கு தெரியல. பிரதான பாவிங்கிறாரு. இதை வாச்சதுக்கு அப்புறம் நானும் ஆண்டவர்கிட்ட போகும்போது, ஆண்டவரே நான் ஒரு பிரதான பாவிங்கிறேன். ஏன்னா மற்றவர்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது நமக்கு உணர்வு வரணும். ஆமா நானும் தான் அப்படி இல்லை, நான் அப்படி இல்லைன்னு சொல்லக்கூடாது. நான் சொல்வேன் நான் பிரதான பாவி. அதே போல அப்பிரயோஜனமான ஊழியக்காரன் சொல்றாரு இல்ல, படிக்கிறீங்க, படிச்சு வேதத்தை வாசிங்க. அப்பிரயோஜனமான ஊழியர், இன்னும் பிரயோஜனம் இல்லாத, அபாத்திரமான, தகுதி இல்லை, இது பிரயோஜனம் இல்லாத ஊழியக்காரன் ஊழியக்காரி. இது அப்பிரயோஜனம், அபாத்திரமான தகுதி இல்லை. இன்னும் பல காரியங்களை இந்த பவுல் சொல்றார். நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் இந்த பவுலுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துறாருன்னா அது ஒரு பெரிய ஆச்சரியத்தில். அதனால தான் இந்த பவுலை எல்லாரும் நேசிக்கிறாங்க. சரியா? இன்னொன்று சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறேன். இந்த நாட்களில் நிறைய பாலியல் பலாத்காரம் நடக்குது. அது கேட்கும்போது அதிகமாகுது, கம்மியாகிட்டு போகுதுன்னு சொல்கிறாங்க, என்னென்னமோ தண்டனை கொடுக்குறாங்க, ஆனால் அதிகமாகுது, பயங்கரமான காரியமாகுது. டெல்லியில் நிர்பயா அப்படிங்கிற ஒரு பிள்ளைய எல்லாத்துக்கும் தெரியும். அதை காட்டிலும் நிறைய மோசமான காரியங்கள் நடந்துட்டு இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும்? தான் உலகங்க, பாவம் நிறைஞ்ச உலகம். இந்த வெளிநாட்டில் இதை ஒரு பாடமாக எடுக்கிறாங்களே, செக்ஸை பற்றி ஒரு பாடம் பிள்ளைகளுக்கு எடுக்கணுன்ட்டு. அப்போது சில வருஷங்களுக்கு முன்பாக இந்த இந்தியாவில் கூட அது ஒரு பாடமாக குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு, என்னென்ன செய்தால் என்னென்ன விளைவுன்ட்டு அதை யோசனை பண்ணி பாருங்க. அதில் எனக்கு நாட்டம் இல்லை என்று சொன்னால் தெரியாததை நம்ம சொல்லி கொடுத்துருவோம், அது பாவம், அப்ராணி புள்ள, அதுக்கு ஒன்றுமே தெரியாது, அதுக்கு போய் இது பாவம் இது தவறுன்னு சொல்லிடுவோமோங்கிற அப்படி ஒரு எண்ணமும் வரலாம். இன்னொன்று அது செக் பண்ணி பார்க்கும், சரி அப்படியா செய்து பார்த்தா என்ன அப்படிங்கிறது. அதனால அதெல்லாம் முடியும். இன்னொரு காரியம், இப்போ ஓரின சேர்க்கைன்னு சொல்லிட்டு அது போப் சொல்லியிருக்கிறார். ஆர்சி இல்லை அவர் தான் தலைமை. அவர் சொல்லியிருக்கார் ஓரின சேர்க்கை ஆதரிக்கிறாரு. ரொம்ப பேர் கோவப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ரொம்ப பேர் ஊழியக்காரர்கள்லாம் என்ன ஒரு கிறிஸ்தவ ஒரு போப்பு அப்படி சொல்றதான்னு பேசுறாங்க சாதாரணமா. போப்பு யாருங்க? போப்புக்கு அந்த அன்பு மாத்திரம்தான் சொல்லிட்டு இருக்கார். கடவுளுடைய ஊழியத்தை பாவம் சின்னதுலேருந்து அப்படி வளர்த்தி அப்படி செய்துட்டு இருக்கார். அவருக்கு இந்த கீழான காரியங்கள் எல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். அன்பு ஒரு ஆணு ஆணு ரொம்ப அன்பா இருக்கிறாங்கன்னா விட்டுருங்கன்னு சொல்றாரோ, ஒரு பொண்ணு ரெண்டு பொண்ணுங்க ரொம்ப அன்பா இருக்காங்க, அதை அன்பு நினைச்சிட்டு தான் சொன்னாரா என்னமோ தெரியல. ஆனால் கேவலமான அன்பு, அசிங்கமான அன்பு, அருவருப்பான அன்புங்கிறது தெரிஞ்சோ தெரியலையோ எனக்கு தெரியாது. அதனால அவரை பற்றி குறை சொல்றீங்க, சரி நல்லதுதான். சில வருஷங்களுக்கு முன்பாக இந்தியாவில் சட்டத்தில் ஓரின சேர்க்கை ஆதரிக்கிறாங்களே, அதுக்கு ஏதாவது சொல்கிறீங்களா? அதுக்கு ஏதாவது வாதாடினீங்களா? ஈரோட்லேயே திருப்பூர்லேயே ஒரு நல்ல ஊழியக்காரர், ஒரு வாலிப தம்பி, அவருக்கு ஒரு ஆவிக்குரிய சபையில் ரோட்ல நின்று கத்துறாரு, எப்படி இந்த சட்டம் வரலாம், இது அப்படியா இப்படியான்னு சொல்லி கத்துறத நான் டிவிலையும் பார்த்தேன், பேப்பர்லையும் பார்த்தேன். வந்தாங்க, அவர் கூட ஒரு 10 பேர் தான், அவ்வளோதான். அதை ஆதரிக்கிறதுக்கு இதை நான் சொல்றதெல்லாம் நீங்கள் ஒருவேளை பார்த்துருக்கலாம், இல்லை நான் கேள்விப்பட்டிருக்கலாம். உடனே அவரை போலீஸ் வந்துச்சு, கூட்டிட்டு போச்சு, என்ன பேசுனாங்களோ தெரியும், அதோட கம்ப்ளீட், அது முடிஞ்சு போச்சு. சரியா? இப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்கிறோமே.
ஒரே கண்ணோட்டத்தோட எல்லாத்தையும் பார்க்கணும். இது சரியா? இப்போ ஒரு வேளை என்ன பார்க்குறாங்க, என்ன இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க கூடுமா? நினைச்சா அதை பற்றி கவலை இல்லை. உள்ளதான் சொல்கிறேன், கசப்பாக தான் இருக்கும் உண்மை. சரியா? அதனால இப்படிப்பட்ட காரியங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இப்படிப்பட்ட வாழ்க்கையில் நமக்கு கர்த்தருக்கு மாத்திரம் பயந்தோம்னா இது நம்மளை தொடாது. இப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம பேசவும் முடியாது. அப்படி அருவருப்பாக மற்ற அநாகரிகமாக பேசவும் முடியாது. இப்போ நான் பேசுனதெல்லாம் அநாகரிகம் நான் நினைக்கல, நீங்க நினைக்கிறீங்களா? நமக்கு என்ன இவ்வளவு இல்லைங்க, உள்ளதை சொல்றேன். அநாகரிகம் கிடையாது. சில காரியங்களை சொல்லியே தீரணும். அதனால இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் நமக்கு ஒரு பாடமா இருக்கணும். ஒருத்தருக்கு இப்படி பிள்ளைகள் நினைக்கணும், அது அந்த மாதிரி பண்ணதுனால தான் அந்த பிள்ளை இப்படி அநியாயம் பண்ண. ஒரு குறிப்பிட்ட வயசு வரும்போது அதுக்கு உணர்ந்து கொள்ளுங்க, உணர்ந்து கொள்ளும். ஏன்னு சொன்னால் நம்முடைய குடும்பத்தில் முதல்ல இந்த சிறு பிள்ளைகள் வளர்க்குறாங்கல்ல, அதில் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும். என்னுடைய அப்பா அம்மா, என்னுடைய அக்கா கணவர், என்னுடைய அண்ணன்மாருடைய மனைவி ஒரு நாளும் அந்த பக்கத்தில் உட்கார்ந்து இப்படி கை தட்டி பேசி சிரிச்சதை நான் பார்க்கவே இல்லை, பார்க்கவே இல்லை. அவங்க அவ்வளவு ஜாக்கிரதையா இருப்பாங்க. அப்ப இன்றைக்கு குடும்பங்கள் அப்படி ஜாக்கிரதையா இருக்கணும். எனக்கு இந்த லவ் மேரேஜை பத்தி அப்பெல்லாம் ஒரு நாட்டம் கிடையாது. ஏன்னு சொன்னா அப்படிப்பட்ட ஒரு உணர்வே இல்லை. எனக்கு நிறைய லெட்டர் போடுவாங்க, அப்படி பேசுவாங்க, சிரிப்பா. எனக்கு அது இஷ்டம் இல்லை. ஏன்னு சொன்னா நான் வளர்ந்த சூழ்நிலை. சரியா? இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில குடும்பத்துல நல்லா இருக்கணும்னு பெண்கள் விரும்புவாங்க. சில ஆண்கள் வந்து குடிச்சிட்டு வந்து ஒரு ரெண்டே ரெண்டு ரூம் இருக்கும், அக்கிரமம் பண்றானுங்க. அறிவு கெட்ட நாய்ங்க. குழந்தைகள் ஏன் கெட்டு போகாது? குழந்தைகள் ஏன் சீரழியாது? இவனுக்கு பாட்டுக்களை குடிச்சிட்டு வந்து தெருவிலையோ எங்கேயோ படுத்து தூங்குற மாதிரி குழந்தைகள், சின்ன சின்ன குழந்தைகள் இருக்கும், அதுங்க போகும் வரும் தெரியாது. இந்த ராஸ்கல்களுக்கு காலையிலும் தெரியாது, மத்தியானங்கிறது தெரியாது, இரவுங்கிறது தெரியாது. கையை பிடிச்சி இழுப்பான் அவன். சரியா? இதெல்லாம் நான் பேசுறேன்னு சொன்னா எனக்கு கோபம். இன்னைக்கு ஏன் இப்படி எல்லாம் வருது? ஏன் குழந்தைகள் தவறு செய்து, ஏன் ஆம்பளை பசங்க தவறு செஞ்சு வீட்டுல பாக்குறாங்க? எப்படி இருக்கிறீங்க நீங்க? எப்படி இருக்குது உங்க வாழ்க்கை? பாலியல் பலாத்காரமும் பல காரியங்களும் இதெல்லாம் யோசிக்கணுங்க, யோசிக்கணும். ஒரு கடவுள் பயம் வேணும். இந்த குடிகாரனுங்க என்னைக்கு குடிய மறக்கிறானுங்களோ, குடிய மாத்துறானுங்களோ, அப்பதான் அந்த குடும்பமும் நல்லா இருக்கும். மற்ற ஏன் சில பெண்கள் என்கிட்ட சொல்றாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல எங்களுக்கு, எப்படி குழந்தைகளை வளர்த்துவோன்னு தெரியல. நான் ஒரு பெண்ணான ஒரு ஊழியக்காரியா இருக்கிறதுனால என்கிட்ட சொல்லி அழுகுறாங்க பலர். யாரும் நீங்க சந்தேகப்படாதீங்க, சரியா? அவங்களெல்லாம் பேர சொல்வேனா? இதுதாங்க, இதுதான் பல பாவத்துக்கு காரணம். நீ குடும்ப வாழ்க்கை, குடும்ப நீ என்ன செய்யறியோ தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயும். சரியா? நம்ம என்ன செய்யறோமோ அதை நம்முடைய சந்ததிகள் செய்யும். நல்லதை செய்யலைன்னாலும் நம்ம செய்யற பொல்லாததை செய்யும். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். மறுபடியும் உங்க காணிக்கைக்காக நான் நன்றி சொல்கிறேன். பல காரியங்களை பேச கர்த்தர் எனக்கு வந்து ரொம்ப வேதனையா இருக்கு. பாலியல் பலாத்காரம் சுத்தி சுத்தி நடந்துட்டு இருக்குதுங்க. எல்லாம் சில காரியங்கள் வந்து சில ஆண்கள்னாலதான், பெண்கள் எல்லாம் இல்லைங்க, அவ்வளவு இல்லை. ஏதோ ஒன்று ஓடுது, தறிகட்டு ஓடுது, கெட்டு குட்டிச்சவராகி செத்து போகுது. ஆனா பல குடிகார ஆண்களுக்காக சொல்றேன், இன்னைக்கு பாலியல் பலாத்காரம் வருது, குழந்தைங்க கெட்டு போகுது. 10 வயசு பையன், 12 வயசு பையன், பிள்ளைகளை கெட்டு போனா நீதான் காரணம். உன் குடியை நிறுத்து, உன் பொல்லாத காரியங்களை விட்டுரு. அறிவு கெட்ட நாய்களை ஜாக்கிரதையா இருங்கடா. அன்பின் ஆண்டவரே, என்னமோ எனக்கு என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. முன்னால் இருந்தா அடி வாங்கிருவீங்க, எங்கிட்ட கிடைக்க மாட்டேங்கிறானுங்க அவனுக்கு. சரி, காணிக்கைக்காக நன்றி சொல்லுகிறேன். இந்த கிராமத்து இடத்துக்காக நீங்க ஒன்றும் பேச மாட்டீங்களா? சொல்லுங்க. இல்லைன்னா வேண்டாம் வேண்டாம் விட்டுருங்க, நாங்கள் டிவிக்கு அனுப்புகிற அதுலேயே நீங்கள் பேசுங்கன்னு சொல்கிறீங்களா? எதுவாக இருந்தாலும் கர்த்தருக்கு ஒரு திட்டம் இருக்குது, நோக்கம் இருக்குது, அது நிறைவேறும். ஒரு வேளை அப்படித்தான் மறுபடியும் ஒரு ஒரு அந்த தெரியாத மக்கள் தெரிந்த மக்களுக்கு மத்தியில் நான் மறுபடியும் ஒரு ஒரு சிற்ற ஆலயத்தை கட்டி நான் ஊழியம் செய்யணும்னு சொன்னால் யாராலும் தடுக்க முடியாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்கள் மூடி ஜெபம் பண்ணுவோம். அன்பின் ஆண்டவரே, இந்த வேளையிலும் கூட கர்த்தாவே பல காரியங்களை பேச கர்த்தர் கிருபை செய்து பவுலப்போஸ்தலனை நினைக்கிறோம். ஒரு சகோதரனுக்கு எவ்வளோ ஒரு சாதாரண திருமணமாகாத ஆண்டவரே, ஒரு ஆண்டவரே அப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு எப்படிப்பட்ட எண்ணங்களை கொடுத்துருக்கீங்க. கர்ப்ப வேதனை என்னன்னு தெரியாது. ஆண்டவரே எசப்பா, அகால பிறவிங்கிறது ஆண்டவரே தெரியாது. ஆண்டவரே எசப்பா, ஆண்டவரே சூரியனை காணாத முதலா பிண்டம் தெரியாது, அது பல பெண்களுக்கும் தெரியாது, அனுபவம் இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட அந்த மனுஷனை நாங்கள் நினைக்கிறோம் ஆண்டவரே. நடுத்தர மக்களுடைய வாழ்க்கையை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஏழை ஊழியக்காரர்களுடைய வாழ்க்கையை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க ஆண்டவரே. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவர். அடியாளும் உமக்கு சித்தமானால் அந்த கிராமத்தில் மறுபடியும் ஒரு ஆலயத்தை கட்டி இப்படிப்பட்ட மக்களுக்கு ஆண்டவரே உம்முடைய அற்புதத்தை ஆண்டவரே தெரிவித்து நல்ல ஆலோசனைகளை சொல்லி ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த அடியாளுக்கும் உதவி செய்யுங்க. பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் ஆண்டவரே இதை ஆண்டவரே என்ன செய்வார்களோ தெரியாது, உதவி செய்யுங்க ஆண்டவரே. காணிக்கை அனுப்புகிற மக்கள் தொடர்ந்து அனுப்புங்க. நீங்கள் அனுப்பலைன்னு சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ஓடு மீனோட ஒரு மீன் வரும் வாடி இருக்குமா கொக்கு. பேங்க்கிலும் போவேன், போஸ்ட்மேனையும் பார்ப்பேன், வாடி போய் ஆண்டவர் இருக்கிறதை போல் ஆண்டவரை காத்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் கர்த்தாவே நீங்கள் இது ஒரு ஊழியமாக செய்து இப்படி நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். தொடர்ந்து எல்லா காரியங்களையும் பொறுப்படுத்திக்கொள்ளுங்க. அடுத்த வாரம் சனிக்கிழமை இதே நேரத்தில் ஆண்டவரே கர்த்தாவே உம்முடைய அன்பை கேட்க அழைத்து கொண்டு வாங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.